வணக்கம். நம்ம இந்த பூமியில் பிறந்ததற்கு காரணமே முன்னேறுவதற்காகத்தான். அதற்கு நம் உடம்பில் உயிர் இருக்கும் வரை நாம் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். உழைப்பு நமக்கு முன்னேற்றத்தை தரும். இறைவன் பார்த்து கொள்வான் என்று சோம்பேறித்தனமாக இருந்தால் நிச்சயமாக நம் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்காது. பின்னாடி நாம் வருத்தப்பட நேரிடும். அதனால் நாம் இந்த பூமியில் இருக்கும் காலம் வரை உழைப்பு நம் வாழ்க்கையின் முன்னேற்றத்தையும் வளத்தையும் தரும். இந்த பூமியை விட்டு சென்ற பின் ஆம், அசைவற்ற உடலாக இருக்கும். அப்போ நம்மளால் எதுவுமே சாதிக்க முடியாது, நமக்கு எதுவுமே தெரியாது என்று ஸ்ரீ அன்னை ரொம்பவே அழகாக ஸ்ரீ அன்னையின் உரை என்ற நூலில் அவங்க ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதனால் நாம் எப்பொழுதும் நம் வாழ்க்கைக்கு முன்னேற்ற முன்னேற்றத்திற்கு நாம் உழைத்து கொண்டே இருப்போம். இது வந்து ஸ்ரீ அன்னையின் உரை. நன்றி.